அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் April 20 முதல் May 20, 2025 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது, லாபம் காப்பாற்ற புதிய முயற்சியோ கூட்டு முயற்சியோ வேண்டாமே அப்படிங்கிற அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். லாபம் காப்பாற்ற புதிய முயற்சியோ கூட்டு முயற்சியோ வேண்டாமே. ஸோ அப்போ இப்போ புதிய முயற்சி வேண்டாம். இப்போ யாராவது வந்து இதை பெரட்டிடலாம் உருட்டிடலான்னு அப்படி ஜாயின் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பார்ட்னர் ஆகிற, எனக்கு அவ்வளோ அனுபவம் இருக்குது, எனக்கு அவ்வளவு லிங்க் இருக்குது, அப்படி இப்படி பண்ணிடலாம், பெரட்டிடலாம் உருட்டிடலான்னாக்கா அப்போ இந்த கூட்டு முயற்சியும் இந்த மாதம் தேவையில்லை. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னாக்க, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே 6ஆம் இடத்ததிபதியாகவும் வந்து உச்சமாகிறார் 11ஆம் இடத்துல. 11ஆம் இடத்துல லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறது வெயிட்டு தான். பெரிய அளவுக்கு லாபம் பார்த்துடலாம், பெரட்டிடலாம் உருட்டிடலாம்லாம் வரும். ஆனால் அவனே 6ஆம் இடத்ததிபதியாக இருக்கிறதால பெரிய அளவுக்கு கடன்களை வாங்கி பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ரொம்ப ஓவர் ரிஸ்க் எடுத்தால் அது பகை விரோதம், அதனால் கடனால் உடம்பு சரியில்லை, பிரச்சனை அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் லாபம் ஏற்கனவே பெற்ற லாபத்தை வரக்கூடிய லாபத்தை வந்து கொண்டிருக்கின்ற லாபத்தை கெடுத்துடாம பேசாமல் இருந்தால் போதும், புதிய முயற்சி வேண்டாம் அப்படிங்கிற. ஏன்னா இப்போ நீங்கள் பண்ணீங்கன்னா மற்றவங்களை நம்பி ஏமாறுற மாதிரி இருக்கும். ஏன்னா 7, 12 கூடைய அந்த செவ்வாயும் நீச்ச கதியில் 3ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் புதிய முயற்சி மற்றவங்களை நம்பி செய்யறது, கூட்டு முயற்சி, இதெல்லாம் வந்து தேவையில்லாத ரிஸ்க்கை கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. உங்கள் லக்னத்திலேயே 8, 11 கூடைய குரு பகவான் இருக்கிறது ஒரு வகையில் பாசிட்டிவ், ஒரு வகையில் நெகட்டிவ். 8 குடையவனாக வர்றதால யாராவது அறிவாளிகள், திறமசாலிகள், கூட்டாளிகளாக வந்து அவங்க தூண்டி விட்டு ஏதாவது பண்ணுவாங்க. இருந்தாலும் புதிய முயற்சி வேண்டாம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம். பார்த்து செய்வோம், அடுத்த மாதம் பார்த்துக்குவோம், யோசிச்சு செய்வோம் அப்படின்னு அவங்கள தடுத்துக்க வேண்டியதில்லை, முறிச்சிக்க வேண்டியதில்லை. பார்த்து செய்வோங்கிற மாதிரி சொல்லிக்க. ஏன்னா லாபம் தேடி வரும். டோட்டலாக இது பண்ணிக்க வேணாம். ரொம்ப ரிஸ்க் எடுக்காதபடி என்ன செய்ய முடியுமோ அதை ஒண்டி செஞ்சுக்கணும் அளவோட. அவங்க சொல்கிறாங்கன்ட்டு அப்படியே தன்னுடைய சொந்த புத்தி மூளையை விட்டுட்டு அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. நினச்சதுக்கு மாறாக நடந்துரும், ஜாக்கிரதை. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதி நீச்சமாக இருக்காது. வரக்கூடிய ஆளுங்க சில பேர் வீக்கான, தகுதியற்ற, கெப்பாசிட்டி இல்லாத ஆளாக வந்துடுவாங்க. அவங்களால உங்களோட நிம்மதி சந்தோஷம் போயிடும், விரயம் ஆயிடும். ஏன்னா 11ஆம் இடம் வலுக்குது. 4 கோள்கள் இருக்கு. லக்னாதிபதி இருக்கார், 2 5 கூடைய முழு சுபர் அங்க இருக்கார். அது நீச்ச வீடுனாலும் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதால அது நீச்ச பங்கம் ஆகுது. பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், தன லாபங்களை அவர் புதனும் கொடுப்பார். அதை கெடுத்துக்காதபடி, அதனாலதான் லாபம் காப்பாற்ற அப்படின்ட்டேன். சனி பகவானும் 11ல இருக்கிறது மிக சிறப்பு. நான் புத்தாண்டு பலன்கள் சொல்றப்பையும் அந்த வெவ்வேறு இப்ப தமிழ் புத்தாண்டு இதுலேயும் சொல்றப்ப, இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி சொல்றப்பெல்லாம் இந்த ரிஷப லக்னம் ரிஷபராசிக்கு இது ஒரு பொற்காலமான ஆண்டுன்னு சொல்லியிருப்பேன். அதனால நல்ல லாபம் கிடைக்கும். அதை வந்து காப்பாத்திக்கணும். அப்போ புதிய முயற்சி பண்ணி இந்த மாதத்துல கெடுத்துக்க வேண்டாம். ஏன்னா 3ஆம் இடம் கெடுது, ஆபத்து. 3ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்துல போய் மறைகிறார் 20 அன்று. அதுவும் கொஞ்சம் ஆபத்து. அண்டு 3ஆம் இடத்துல யார் இருக்கார்? 7ஆம் இடத்ததிபதி நீச்சமா இருக்கார். அதனால மற்றவங்க சூழலை நம்பி ஏதாவது செஞ்சு விரயத்தை, ஏன்னா அவன் 7 குடையவனை 12 குடையவனாகவும் வர்றதால ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அண்டு ராகுவும் 11ஆம் இடத்துல எது வரைக்கும் இருப்பார் அப்படின்னாக்கா 19/5/2025 வரைக்கும் தான் இருப்பார். அதற்கடுத்தது அவர் 10ஆம் இடம் வருவார். நல்ல அபரிமிதமான லாபங்கள், பெரிய வெற்றிகள், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியா மிக சிறப்பான நன்மைகளை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் வீக்கா 10ஆம் இடம் போகிறது டோட்டல் நெகட்டிவ் இல்லை, கொஞ்சம் வீக். அவங்க சப்போர்ட் இருக்காது, அவங்க லீவ் போட்டுருவாங்க, இல்லை அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. நீங்கள் அவங்க வேலையும் பார்த்து செஞ்சு அவங்க வேலையும் செய்கிற மாதிரி கடுமையான உழைப்பு போடுற மாதிரி ஆகிடும். ஏன்னா ராகு கேது பார்த்தீங்கன்னா ராகு 10லையும் கேது 4லையும் வருவார். அப்போ கேது வந்து ஆன்மீகத்திற்குரிய கோள் 4ஆம் இடத்துக்கு வர்றப்ப ஆன்மீக ரீதியாகவும் ஏதாவது ஒரு ஆன்ம சாதனையை பிடிச்சிக்கிட்டீங்க, மெடிடேட் பண்ணீங்கன்னாக்கா அதெல்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், பலிதமாகும் உங்களுக்கு. அந்த ராகு கேதும் நன்மையை செய்கிறவராக மாறிடுவார்.
இல்லாட்டி அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அப்பாடா தப்பிச்சோங்கிற மாதிரி ஆயிடும் மெடிடேட் பண்ணலன்னா. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதக வெயிட்டு, இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி அதெல்லாம் பொறுத்து தானே ரிசல்ட் வரும்னு இருக்கேன். கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறது 25% தானே, ஜாதக பலன்கள் தானே 75. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா கோள்கள் கெடுக்க முடியாது. தசாபுத்தி சரியில்லைன்னா கூட ஈஸியாக தப்பிச்சுக்குவீங்க. பெரிய அளவுக்கு அடி வாங்கலப்பா, தப்பிச்சுக்கிட்டோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி வரும். அண்ட் புதனும் பார்த்தீங்கன்னா 7/5/2025 அன்று மேஷத்தில் பிரவேசம் பண்ணுவார். அதாவது மீனத்திலிருந்து மேஷத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். அது கொஞ்சம் நெகட்டிவ். இரண்டாம் இடத்ததிபதி 12ல் இருக்கிறப்ப கொஞ்சம் விரயமாகும். உங்கள் புத்தியை வச்சுட்டே காலி பண்ணிடுவீங்க. நீங்கள் தான் அதுக்கு காரணமாக இருப்பீங்க விரயம் ஆகிறதுக்கு, வந்த லாபத்தை. அதனால தான் லாபத்தை காப்பாற்றக்கூடிய நேரம்னு. அங்கே வேற சூரியன் இருக்காரா 4ஆம் இடத்ததிபதி. பெரிய ஆட்கள் வேற உங்களுக்கு பார்த்துக்கலாம்ப்பா, இப்படி பண்ணிக்கலாம்ப்பான்னு சூரியனோட புதன் இணைகிறதும் நிபுணத்துவ யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இப்படி இருந்தால் இப்படி பண்ணிக்குவோம், அப்படி இருந்தால் அப்படி பண்ணிக்குவோம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே ஒரு குரு, அசுர குரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு உள்ள குரு. ஸோ அதனால் பார்த்துக்கலாம், பிரட்டிக்கலாம். அது உச்சமாக இருக்கிறப்ப 11ஆம் இடத்துல போய் உச்சமாகிறப்ப பெரிய லாபம் கிடைத்தே தீரும். அப்படி கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்லைங்க, லாபத்தில் தாங்க குறையும். அப்படின்லாம் நினச்சி ரிஸ்க் எடுத்து பண்ணீங்கன்னாக்கா விரயமாயிடும். ஜாக்கிரதை. பெரியவங்க சொன்னால் கூட ஓகே, அவங்கள முறைச்சிக்க வேண்டியதில்லை. ஓகே, யோசிச்சு செஞ்சுருவோம், ஐடியா பண்ணிடுவோம், நீங்கள் பெரியவங்க சொல்கிறீங்க பார்த்துக்குவோம் அப்படின்லாம் கொஞ்சம் அப்படி நைஸாக இழுத்துக்கணும். இந்த மாதத்தை தள்ளி அப்படி 20 தேதிக்கு மேலே, இந்த அட்லீஸ்ட் 15 தேதிக்கு அப்புறமாவது சூரியன் உங்கள் வீட்டுக்கு பிரவேசம் பண்ணுறப்ப 12ல் இருக்கிறப்ப ரொம்ப விரையும். உங்கள் வீட்டுக்கு வரப்பையும் திமிரு வரும், ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அங்கேயும் கொஞ்சோண்டு அடக்கி வச்சுக்கணும். உடம்பு ஒவ்வொரு ஹீட் ஆகும், அதெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ 12ல் இருக்கிறப்ப நான் கூலாக நம்மளால் முடியும்னு செயல்பட வைப்பார். எச்சரிக்கை உணர்வு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 18/5/2025 அன்று அஸ்தங்கதமாகிறார். அதனால் அந்த யோகம் கிடைப்பதில், அதிர்ஷ்டம் கிடைப்பதில், தனம் கிடைப்பதில், பெயர் கிடைப்பதில் கொஞ்சம் கூட குறைச்சி தான் இருக்கும். யோசிச்சுட்டு இருப்பீங்க, கிடைக்கும்னு கிடைக்காது. அதுக்காக கேஷுவலாக செய்வீங்க, அதுக்கு பெரிய அளவுக்கு புகழ் கிடைக்கும். உங்களுக்கே யோசிப்பீங்க, பேர் கிடைக்கும், எப்படா இந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆனுச்சுன்னு நீங்களே நினச்சி ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய லாபத்தை, இல்லை வந்து கொண்டிருக்கின்ற லாபத்தை, இல்லை வரக்கூடிய லாபத்தை கெடுத்துக்காமல் தப்பிச்சிக்கலாம். ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறேன்னு பண்ணீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே 6ஆம் இடத்ததிபதியாக போகிறதால பகை விரோதம் பிரச்சனைகள், நல்ல தசாபத்தி இருந்தால் பகை விரோதம் போட்டிகள் பிரச்சனைகளோட பிரச்சனைகளை சந்தித்து மன உளைச்சலை ஏற்படுத்திக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ கெட்ட தசாபுத்தினா ஓவராக கடனை கடனை வாங்கி ரிஸ்க் எடுத்து ஐயோ எப்பட்றா கடன்லேருந்து மீண்டு வர முடியும்னு யோசிக்கிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் லக்னாதிபதி நல்லா இருக்கிறதால உடம்ப படுத்தாது. இருந்தாலும் அவனே 6ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறதால ஒழுங்காக இது பண்ணாமல் ஓவராக நல்லா தாங்க உடம்பு இருக்கு, ஒழுங்காக இன்புட் போட்டால் தானே, சாப்பாடு போட்டால் தானே நல்லா இருக்கும். ஒழுங்காக சாப்பிடாம ஓடுறேன், உழைக்கிறேன், பெரிய லாபத்தை பெரட்டுறேன், உருட்டுறேன், லாபத்தை பார்க்கறதுக்காக ஓடுறேன் அப்படின்னு ஓடுனீங்கன்னா அது படுத்தும். தேவையற்ற ஆஸ்பத்திரி செலவுகளையும் ஏற்படுத்தும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போதைக்கு புதிய முயற்சியாக வேண்டாம், அப்படியே லைட்டாக தள்ளி போடுங்க. ஸ்டடி பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் பார்த்துக்குவோம், கேட்டுக்குவோம் அப்படின்னு முறிச்சிக்க வேண்டியதில்லை. அழகாக தள்ளி போடணும். அது மாதிரி புதிய நபர்கள் வந்தாலும் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்ல வேண்டாம், அவங்கள்ட்ட டச் வச்சுக்கலாம். சரி, ஓ சூப்பருங்க, நல்லபடியாக செய்வோம் நம்ம கொஞ்சம், அதெல்லாம் அழகாக பேசுங்க. சுக்கிரன் அழகாக நாகரிகமாக பண்பாடாக நடிகன்னே சொல்லிக்கலாம். நடித்து அழகாக பேசிடுவாங்க, மற்றவங்களை கவர்ந்துருவாங்க. இந்த அழகு, கவர்ச்சி, இறங்கி வேலை செய்கிறதுல திறமையான வேலைக்காரர்களாக இருப்பாங்க, இறங்கி வேலை செய்வாங்க. அந்த தன்மை அவங்களுக்கு கிடைச்சிரும். மெடிடேட் பண்ணாதான் அப்படி, இல்லாட்டி கெட்ட தசாபுத்தி இருக்குது அப்படின்னாக்கா சிக்கல் தான். ஓவராக உங்களுக்கு வித்த திறமை இருக்குது, பெரிய ஆட்கள் சப்போர்ட் இருக்குன்னு இருக்கிற லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் ஆர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.